ஆஹா Lovely birds. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பறவை எது தெரியுமா? காகம், காக்கை. பொதுவாக காக்கை வந்து நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய பறவை, ஒரு பறவை இனம்தான் அது. இது வந்து மற்ற பறவைகளை காட்டிலுமே அதிக அறிவாற்றல் திறன் உண் உள்ளது, தனித்துவம் மிக்கது என எல்லாருமே சொல்லியிருக்காங்க. பொதுவாக காகங்கள் வந்து கருமை நிறத்தில் தான் இருக்கும். அந்த காகங்கள் வந்து முக்கியமாக ஏ ஏதாவது ஒரு காக்கா வந்து தொந்தரவு செய்தாலோ அல்லது அவங்களுக்கு வந்து அந்த காக்காவுக்கு உணவு பரிமாணி பரிமாறினாலும் அவங்களையெல்லாம் அது நல்லா நினைவில் வச்சிக்கொள்ளும். ரெண்டு நாள் சாப்பிட்டுச்சுன்னா தினம் சாப்பாடு வைப்பாங்கன்னு கரெக்டாக அங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். பொதுவாக காக்கைகள் வந்து ப பொதுவாகவே இது வந்து நம்ம பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு பறவை இனம்தான். இது வந்து இதான் இதனால் அந்த பறவைகள் தான் நமக்கு வந்து பெரும்பாலும் இயற்கை வந்து நமக்கு பல காடம் பல பாடங்களை கற்றுக் கொடுக்குது கற்றுக் கொடுக்குது கற்றுக்கொண்டும் இருக்கிறோம். பறவை இனத்தை நம்ம பாதுகாக்கணும், அதுவும் காகத்தை மதிக்கணும். காகம் வந்து நம்ம பூமியின் சொத்து. இது வந்து தெருவில் இருக்கிற குப்பை கூளம் எல்லாத்தையும் நல்லா கழிவுகள் எல்லாமே சாப்பிடும். அதனால் அது சுகாதாரத்துக்கு நன்மை செய்யுது. இது வந்து இதை இதுக்கிட்ட வந்து ஆச்சரியப்பட படக்கூடிய நிறைய அதிசயமான குணங்கள் வந்து அதை பல தெய்வ ரகசியங்களும் இதற்கு உண்டு. மனிதனை விட இது வாழ்வில் வந்து நிறைய நெறிமுறைகளை கடைபிடிக்கும் பறவை. அதாவது இது நமக்கு பொதுவாக நமக்கு தெரியாது. அதாவது நான் பல பிரபஞ்ச ரகசியங்களை இது அறிந்து இருக்கும். ரெண்டாவது வந்து காக்கம் காகை வந்து ஒரு உயர்ந்த ஒழுக்க நெறி கொண்ட பறவை. அதாவது அது கற்புக்கே உதாரணம்னு காகத்தை சொல்லலாம். இது தனது ஜோடியுடன் மட்டுமே இணையும். அதாவது அதுக்குன்னு இருக்கிற காக்கை கூட மட்டுமே இணையும். கூச்ச சுபாவம் கொண்டது. பெரும்பாலும் மாலை நேரத்தில் நீர்நிலைகளில் இது குளிக்கும். குளிச்சுட்டு தான் தன் கூட்டுக்கு செல்லும் பழக்கம் உடையது.
ரெண்டாவது, இது வந்து பெரும்பாலும் உணவை வந்து ஒரு ஒருபோதுமே தனியாகவே சாப்பிடாது. சுயநலமே இதுக்கு இருக்காது. அதுக்கு ஒரு சாப்பாடு கிடச்சா அது கா கான்னு கரைஞ்சி எல்லா சகாக்களையும் அதோட ஃப்ரெண்ட்ஸுகளை எல்லாம் கூப்பிட்டு பகிர்ந்து தான் சாப்பிடும். ரெண்டாவது வந்து இது ஒரு சிறந்த தாயின்னே இதை சொல்லலாம். எப்படின்னா, காக்கைக்கு வந்து தன் முட்டை இல்லைன்னு தெரியும். அதாவது குயில் முட்டை தான் கா குயில் முட்டையும் காக்கை குஞ்சு காக்கை முட்டையோடு கலந்து இருக்கும். ஏன்னா குயில் வந்து முட்டையிட்டுட்டு போயிடும், பெண் குயில். அப்போ அதுக்கு தெரியும். ஆனால் அது தன்னுடைய குஞ்சு இல்லைன்னு தெரிஞ்சாலும் அதை காட் அடைக்காத்து பொரித்து அது வந்து பறக்கிற வரையும் வரந்தண்டியும் அது நல்ல உணவளித்து பராமரிக்கும் அந்த குஞ்சை. உலகிலேயே நம்ம மிகச்சிறந்த மாற்றாந்தாய் அப்படின்னு சொல்லி காகத்தை கூப்பிடலாம், சொல்லலாம். இதை வந்து நம்ம அனுபவத்திலே உணரலாம். காக்கை இறந்து விட்டாலுமே ஒன் ஒன்று கூடி எல்லாமே அது கரைஞ்சி கத்தி அந்த இடத்துல இருக்கும்.